மாற்று மொழி வந்தால் தமிழ் மொழி அழியும் என்று எங்களுக்கு சொன்னவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அதனால்தான் அவர் முதலமைச்சரானவுடன் மூன்று கொள்கைகளை அறிவித்தார். ஒன்று, இந்த நாட்டுக்கு tamilnadu என்று பெயரிட்டார். இரண்டாவது, இருமொழி கொள்கைதான் இந்த மாநிலத்துக்கு, tamil பிளஸ் ஆங்கிலம் என்றார். மூன்றாவது கொள்கை சுயமரியாதை திருமணத்தை சட்டமாக்குவது என்று மூன்று சட்டங்களை சட்டமன்றத்தில் அறிவித்த பிறகு அவரே tamilnadu வாழ்க என்று பலமுறை சொன்னார். சொல்லிவிட்டு அப்புறம் சொன்னார், இந்த மூன்று கொள்கைகளை மாற்றுகிற சக்தி, நான் இட்ட இந்த கையெழுத்தை மாற்றுகிற சக்தி எந்த கொம்பனுக்கும் கிடையாது என்று சொன்னவர் அண்ணா. ஆகையினால் வேற்று மொழி வந்தால் தாய்மொழியா அழியும் என்பது எங்களுடைய சித்தாந்தம். அந்த சித்தாந்தத்துக்கு எதிர் சித்தாந்தம் உடையவர்கள் அவர்கள். அதனால அவர் பதில் சொல்லுகிறார்கள். இரண்டாவது ஒன்று, நான் உட்கார்ந்து பார்த்தேன், இப்ப இல்லை, ஒரு கூட்டத்தை கீழே உட்கார்ந்து பார்த்தேன். இந்த வர்றவங்க பூரா இது நோட்டீஸ்ல போட்டுக்காங்க, நானூத்தி எழுபத்தி ரெண்டு பேர். இந்த பேரையும் படிக்க படிக்க அவர்களே அவர்களே அவர்கள் தான். இவன் போறவங்க இன்னொரு வந்து அவர்களே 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 படிக்கும். என்னடா எரிச்சலா இருக்கும். அதனால நான் என்ன சொல்றேன்னா, யார் சிறப்பு பேச்சாளராக வர்றாரோ அவர் வாயால் அந்த கட்சி தோழருடைய பெயரை படிக்கலாம். மாவட்ட கழக செயலாளரோ அந்த கிளை கழக செயலாளரோ படிக்கலாம். எல்லாரும் வந்து எடுத்துக்கிட்டு அதையே ரெட்டி வச்சே மூலைச்சே படிச்சுக்கிட்டு இருந்தா எனக்கே முடியல உட்காந்து. அப்புறம் கீழே இருக்கிறவனுக்கு எப்படி இருக்கும்? விட்டா ஒரு பெண்ணி பிடிச்சிடுவான். பேசுறான்னா எடுத்துக்கிட்டாயா இவன் பேசி முடிச்சா அடுத்த ஆள் போறான்னா அவன் நண்பர்களே கோயில் சூரியங்கிற அது இல்லை, சூரிய சொல்லுன்னு கோயில்னு சொல்ல, அது சூரியங்கிற கோயிலை படிச்சு படிச்சு முடிக்கிறவங்க எல்லாம் பேசி முடிக்க படிச்சுட்டு இப்பொழுது எனக்கு பின்னால் நிறைய பேச்சாளர்கள் நடந்தால் நான் இதோடு முடிக்கிறேன். போடாமல் ஆகையினால இதை கொஞ்சம் மாற்றணும் என்றது என்னுடைய அபிப்பிராயம். அதில் எல்லாம் ஊற்றி பண்றாங்க, இப்போ நிறுவனம் செய்கிறோம். இரண்டாவது. மூன்றாவது, இளைஞர்கள் வருகிறார்கள் இன்றைக்கு நான் வரவேற்கிறேன். ஏனென்றால் இப்போ ஒரு ஆள் சொல்றேன், நாங்கெல்லாம் இளைஞர்களா வந்தோம். அண்ணா சொன்னாரு, மாணவர்கள் மாணவர் திமுக போறாங்க, நாற்றங்காலில் இருக்கிற பயிர் போல.
நாற்றங்கால் இருக்கிற பயிர் புடுங்கி சேர்ந்த நட்டாதான் அது பலன் கொடுக்கும். நாற்றங்கால விட்டா கதிர போகாது, வீணாயிடும். அதனால உங்களை தகுந்த நேரத்தில் நான் கட்சியின் சேர்த்துக்கு உன்னை மாற்றுகிறேன் என்று சொன்னவர் அண்ணா அவர்கள். ஆகையினால அது அந்த கொள்கையை விடாமல் இருக்கணும். சில நேரங்களில் எப்படி அப்படி இப்படி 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 பார்த்து இந்த கொஞ்சம் கொடுப்பானா அது கொடுப்பானா நான் இருக்காங்க. சில நேரங்களில் கொள்கையிலே வெறுப்பு ஏற்பட்டு மாறுவது உண்டு. மாறிய பிறகு உறுதியாக இருக்க வேண்டும். இங்கே வெளியே உட்கார்ந்து இருக்கணும் இல்லையா, அதை போல உட்கார்ந்து இருக்க வேண்டும். ஆகையினால சொல்கிறேன், இளைஞர்கள் வர வேண்டும். இளைஞர்கள் இல்லாமல் இந்த கட்சிக்கு அது ஒரு கால் முழுகி போய்விடும். எனவே இளைஞருக்கு வழிவிடுங்கள். ஆனால் வருகிற இளைஞர்கள் கொஞ்சம் தடம் பார்த்து வாருங்கள், கட்சியை நினைத்து வாருங்கள். வந்த உடனே எனக்கு என்ன கிடைக்கும் எதிர்பார்க்காது. உன்னை விட உழைத்தவர்கள் நிறைய பேர் இருக்கிறார்கள், அடிபட்டவர் நிறைய பேர் இருக்கிறார், உதைப்பட்டவர் நிறைய பேர் இருக்கிறார். கட்சியிலே வாழும் வாழ்வையும் கொண்டாடி கொண்ட கிட்ட கெட்ட பேர் வாங்குற நிறைய பேர் இருக்கார். அவர்களும் இந்த கட்சியிலே தியாகம் செய்திருக்கிறார்கள். எனவேதான் இளைஞருக்கும் நாம் வழிவிட்டாக வேண்டும். இந்த நிலைமையை நாம் நினைத்தால் தான் ஒரு இயக்கத்தை நிலைத்து நிலைத்து இருக்க முடியும். நீங்க நினைச்சு பார்த்துருக்கீங்களா? மிசாவில் எல்லாரும் நம்ம கட்சியை போயிடும் நினைச்சா, ஆனால் வெளியே வந்து உயிரோட்ட இருக்கணும். ஆகையால் நம்முடைய தலைவர் அவர்கள் அதை விட அதிகமான லட்சியம் சொன்னார். கலைஞர் எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் கொடுக்குறாங்க. அப்போ அந்த கமிட்டியில நான் இருக்கேன், சிண்டிகேட்ல கலைஞரை கேட்குறாங்க, நாளைக்கு எம்ஜிஆருக்கு டாக்டர் பட்டம் ஒரே ஒரு ஆள் இருந்தா கூட வாங்க மாட்டாங்கன்னு சொன்னார். தலைவர் சொன்னார், நீ எதிர்க்கக்கூடாது, டாக்டர் பட்டம் வாங்குவதற்கு அவருக்கு தகுதி உண்டு சினிமாவில், அதிலும் நீ அதில் இருக்கக்கூடாது, நீ தான் எழுந்து அவர் பெயரை முன்மொழிய வேண்டும் என்று சொன்னார். நான் மொழிந்தேன். அதுக்கு பிறகு எம்ஜிஆர் வந்தார். வந்த உடனே என்ன கட்டி பிடிச்சார். என்ன அவர் போலீஸ் இல்லையா, என்ன தலைவர் பத்தியா ராத்திரி நான் பார்த்தேன், என்ன சொன்னார் இப்படி சொன்னார். என்ன நண்பர்களே, அவர் கண்ணில் இருந்து பல பல தண்ணி கொட்டிடுச்சு. அத்தகைய ரெண்டு பெரும் ரெண்டு பெரும் தலைவர்களோடு மிக நெருக்கமாக இருந்திருக்கிறேன். அறிஞர் அண்ணா அவர்களோடு மிக நெருக்கமாக இருந்திருக்கிறேன். எனவே நான் கேட்டுக்கொள்வதெல்லாம், அரசியல் என்பது பொழுதுபோக்கு மடமல்ல, அரசியல் என்பது வியாபாரம் அல்ல, அரசியல் என்பது கொள்கை பிடிப்பு, கொள்கை நியாயம். அந்த ஒத்துக்காக நாம் இருக்கிறோம். இந்த இந்த கட்சியில நாம் இருக்கிறோன்றதே ஒரு பெருமை தான். இது பெருமையான கட்சி. எனவே இந்த கட்சியை வளர்க்கிற அனைவருக்கும் என் பாராட்டு.
மிகப்பெரிய இந்த விழாவில் தலைவர் அவர்கள் ஆணையிட்டிருக்கிறார்கள். பதினஞ்சாம் தேதி ஏற்றிருக்கோம், பதினஞ்சு பதினாறு பதினேழு அது அதுக்கு மேல கட்சிக்காரர் வீட்டே இருக்கட்டும். ஒன்று எதையாவது செய்யுங்கள். ஒவ்வொரு பகுதி கழக செயலாளரும் அல்லது நகர அந்த வட்ட கழகத்துக்காரனாவது எந்த கட்சிக்காரன் வீட்டில் கொடி ஏற்றலைன்னு அதை மட்டும் எழுதி கொடுங்க, அந்த கட்சி விட்டு அடிச்சிடும். அந்த கொடியை கூட ஏற்ற முடியாத ஏன் திமுகவுக்கு? அதுலேயும் தலைவர் சொன்ன பிறகு எப்பப்பட்ட தெரியுமா ஏத்துறோம், பவள விழாவில் ஏத்துறோம். திமுக ஆரம்பிச்சு எழுபத்தி ஐந்து ஆண்டு காலம். நண்பர்களே, நினைச்சு பார்க்கிறீங்களா? இந்த கட்சியை ஆரம்பித்தார்னா ஒரு சாதாரண ஒரு நெசவாளி வீட்டிலே பிறந்தவர். இருபத்தி ரெண்டு இருபத்தி அஞ்சு வயசு வரையில் அண்ணா யாருன்னே தெரியாது. ஆனால் முப்பது ஆண்டுக்கு பிறகு அவரை உலகம் திரும்பி பார்த்தது. அவர் ஆரம்பித்தார் இந்த கட்சியை. இன்னைக்கு நான் அமைச்சராக இருக்கிறேன், எம்எல்ஏவாக இருக்கிறார்கள், எம்பியாக இருக்கிறார்கள். ஆனால் அவர் இந்த கட்சி ஆரம்பித்த பிறகு வெள்ளி விழா வெள்ளி விழா கூட பார்க்காமல் போய்விட்டார். அது மட்டும் இல்லை, நான் போனதுக்கு அப்புறம் என் தம்பிமார்கள் எப்படி இருப்பார்களோ என்று பலமான அஸ்திவாரத்தை போட்டு விட்டு போனார். மற்ற மாநிலத்தில் எல்லாம் தோற்ற கட்சிகள் மீண்டும் ஆட்சிக்கு வந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் எவன் அண்ணா பெயரை சொல்கிறானோ அவன் மட்டும்தான் ஆட்சிக்கு வர முடியும். இந்த அற்புதத்தை செய்துவிட்டு போனவர் அறிஞர் அண்ணா அவர்கள். அவ்வளவு பெரிய தீர்க்க உள்ளவர்தான். நமக்கு கிடைத்த தலைவர் மாதிரி வேறு யாரும் கிடையாது அண்ணா. அதற்கு பிறகு அவரால் உருவாக்கப்பட்ட கலைஞர் ஐம்பது ஆண்டு காலம், எழுபத்தி ஐந்து ஆண்டு கால நம் நம் வாழ்விழாக்கு திராவிடியன் மூவ்மெண்ட்டுக்கு, திராவிட இயக்கத்துக்கு நூறு வருஷம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறுல வெள்ளுடை வேந்தர் ஆரம்பித்தார். ஆக அந்த நூறாண்டை கூட எடுத்தாலும் சரி, எழுபத்தைந்து ஆண்டு எடுத்தாலும் சரி, ஐம்பது ஆண்டு காலம் ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்தவர்கள் உலகத்திலே வேறு யாரும் கிடையாது கலைஞரை தவிர. நான் எவ்வளவோ ஹிஸ்டரி படிச்சிருக்கேன், எவ்வளவோ போய் பார்த்திருக்கோம். ஆனா உலகத்தில் ஐம்பது ஆண்டு காலம் ஒரு கட்சிக்கு தலைவராக இருந்தவர் கலைஞர் மட்டும்தான். அவ்வளவு பெரிய தலைவர் நம்மை வளர்த்து விட்டு போனார். இன்றைக்கு அவர் போய்விட்டார். அதுக்கு பிறகு அந்த இடம் D M K minus Kalaignar what என்ன. ஆனால் என்ன என்ற இடத்தில் நமக்கு கண்ணுக்கு தெரிந்தது தளபதி மு க ஸ்டாலின்.
ஒருத்தர் மாறுபட்ட கருத்தே சொல்லல. கலைஞருக்காவது அண்ணா இறந்த பிறகு யார் முதலமைச்சர் என்பது எம்எல்ஏக்கள் மத்தியில் என்ற ஒரு தேர்தல் நடந்தது. அந்த தேர்தலில் நாவலர் பெயரை ரெண்டு பேர் சொன்னார்கள். கலைஞர் பெயரை யார் சொல்லுகிறீர்கள் என்று கேட்ட பொழுது எல்லா எம்எல்ஏ எழுந்து சொன்னார்கள். ஆக கலைஞருக்கு கூட ஒரு மாற்று கருத்து இருந்தது. அந்த கருத்து கூட இல்லாமல் ஏக மனதாக தேர்ந்தெடுக்கப்பட்டவர் தளபதி மு க ஸ்டாலின். ஆக புலிக்கு பிறந்தது பூனையாகவில்லை, இன்றைக்கு அமெரிக்க நாட்டில் சுற்றுப்பயணம் செய்கிறது. அந்த புலி. அவ்வளவு பெரியவர். அவராவது பரவாயில்லை, கலைஞருடைய மகன்.